பூதம் காட்டை காப்பாற்றியதா?
ஒரு அழகான காட்டில் மரங்களின் அடர்த்திக்குள் ஒரு சிறிய பூதம் ஒன்றும் வாழ்ந்து வந்தது. அது மற்ற பூதங்களைப் போல கோபமும் பயமுறுத்தலும் இல்லாது மென்மையான உள்ளத்துடன் இருந்தது. ஆனாலும் அந்த பூதத்தை பார்த்து அனைத்து மிருகங்களும் பயந்து கொண்டே இருந்தது. பூதம் ஒவ்வொரு விலங்கையும் பார்க்கும் போதெல்லாம் அவை பயந்து ஓடிச் சென்றுவிடும். இதை பார்க்கும் பூதம் மனதில் வருத்தத்துடன் இருக்கும். ஒரு நாள் குளத்தின் பக்கமாக அந்த பூதத்தை அறிவாளி ஆந்தை பார்த்தது.
அவர்கள் அனைவரும் உன்னை பார்த்து ஏன் பயப்படுகிறார்கள்? அவர்களுக்கு உன்னை பற்றி ஏதும் தெரியாது போல. உன்னை யார் என்று நிரூபித்துக் காட்டு.
என்று ஆந்தை கூறியது.
உடனே பூதம் ஒரு மலரை மெதுவாக ஊதி பூ பூக்க செய்தது. அந்த காட்சியை பார்த்து சில விலங்குகள் வியப்போடு அதன் பக்கம் எட்டி பார்த்தன. அதே நேரம் தூரத்திலிருந்து ஒரு கரகரப்பு சத்தம். காட்டிற்குள் ஒரு லாரி புகுந்தது. அதன் மேலே இரண்டு மரவெட்டிகள். அவர்கள் பெரிய மிஷின்களுடன் மரங்களை வெட்ட வந்து கொண்டிருந்தனர். அவர்களை பார்த்ததும் மரங்கள் பீதியில் உறைந்தன. பறவைகள் அலறி பறந்தன. மான்கள் ஒளிந்தன. பூதம் மட்டும் ஒரு மரத்தின் பின்னால் பதற்றமாக பார்த்தது.
இவர்கள் மரங்களை வெட்டிவிட்டால் நம்ம காடு இல்லாம போயிடுமே.
உடனே பூதம் தன் சக்தியை பயன்படுத்தத் தொடங்கியது. இலைகளை சுழற்றும் காற்று, மரத்துள் ஒலிக்கும் ஊ சத்தம், ஒலி விளையாட்டுகள் அனைத்தும் சேர்ந்து ஒரு பேய் நடனம் போல உருவாகின்றன. மரவெட்டிகள் தடுமாற ஆரம்பித்தனர்.
அடடா, இங்க யாரோ இருக்காங்க போல. இந்த இடம் பேயால் ஆக்கிரமிக்கப்பட்டிருக்கும் போல தெரிகிறது.
அப்போது கரடி ஒன்று மெதுவாக வெளிப்பட்டது. பின்னால் குஞ்சுகள், மான்கள், ஒற்றை கழுதைகள் அனைவரும் பூதத்தின் பக்கமாக வந்து சேர்ந்து ஒரு மந்திரவாத காட்சி உருவாக்கினர். மரவெட்டிகள் தங்கள் கருவிகளை வீசிவிட்டு தங்கள் லாரியில் ஏறி பீச் பீச் என்று ஓடிவிட்டனர்.
பூதம் ஒருபோதும் தனிமையில்லை. அது காட்டை காப்பாற்றிய சிறிய ஹீரோவாக மாறியது. மரங்களும் விலங்குகளும் பூதத்தின் நட்பை நன்றியுடன் ஏற்றுக்கொண்டன.
நீயும் நம்ம குடும்பத்தில் ஒருவன்தான்.
Moral of the story.
நண்பர்கள் ஒன்று சேர்ந்தால் எந்த அபாயத்தையும் விரட்டலாம்.
Subscribe for more content.